மாவட்டம் தெங்கம்புதூர் பகுதியில் கீழே காட்டுவிளை பக்கத்தில் சிபிஎஸ்சி ஸ்கூலு ஞான வித்யா மந்திர்னு சிபிஎஸ்சி ஸ்கூலில் செயல்பட்டு இருக்கு. அங்கே என் பையன் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறான். அவன் ஒரு நாள் அவனுக்கு செல்லு வாங்கி கொடுத்துருக்கு. செல்லை வந்து தெரியாமல் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போன உடனே அங்கே உள்ள ஏஓ மணிகண்டங்கிறவர் வந்து இதை பார்த்துட்டு செல்லை பிடுங்கி வச்சுட்டாரு. செல்லை பிடுங்கி வச்சுக்கிட்டு அந்த செல்லில் வந்து இவனுக்கு தெரியாமல் நிறைய ஆபாச படங்கள்லாம் அவர் பார்த்துருக்கிறது எவிடன்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு. அவர் கேட்டதுக்கு 2ஆம் தேதியே நாங்கள் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் பட்டு நாங்கள் பார்க்கும்போது அதில் வந்து ஆபாச படம்லாம் பார்த்துருக்கிறதாக எவிடன்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பையனை வந்து ஜாதி ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவர் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காரு. நீ இது போய் சொன்னா அவங்க அம்மாட்ட அப்பாட்ட போய் சொன்னா வந்து உன்னை டிசி தந்து வீட்டுக்கு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கடைசியில் அவனை ஏன்ட்ட வந்து சொல்கிறான், இப்படி வந்து எப்பா இப்படி எல்லாம் பண்ணுறாரு அந்த ஆள் அப்படின்னு சொன்ன உடனே நான் போய் கேட்க போகிறேன். கேட்க போன இடத்துல என்னையும் ஜாதி ரீதியாட்டு உங்களுக்கெல்லாம் எதுக்கு நீங்கள் படிப்பு, நீங்கள் வேற ஏதாவது ஸ்கூலில் கொண்டு சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் திட்டி விட்டாரு அந்த ஆள். அப்போ நானும் வந்துட்டேன். சரி இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு படிப்புக்கு வேண்டியது நம்ம ஒன்றுமே பேசாமல் வந்துடும் சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். கடைசியில் பார்த்தா என் பையன் கையில் டிசி கொடுத்துட்ருக்காரு. எங்கள் பெற்றோருடைய கையெழுத்து இல்லாமல் எங்கள்கிட்ட எந்த ஒரு தொடர்பும் கொள்ளாமல் பையன் கையில் டிசியை கொடுத்துட்டாரு. இப்போ என் பையனுக்கு என் பையனோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா இருக்கு. அவன் என்ன எந்த ஸ்கூல்ல போய் சேர்க்கறது, 10ஆம் கிளாஸ் எந்த ஸ்கூல்ல, அவனுக்கு படிப்புக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இப்போ. அதான் மாவட்ட கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கேன்.
எதுக்காக அவருக்கு மேல ஏதாவது
அவர் மீது வந்து போக்சோ வழக்கிலையும் தீண்டாமை வழக்குகளையும் ஒரு வழக்கு பதிவு செய்து அவர் கடுமையான தண்டனை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதனால
இதே போல கடந்த ஒரு சம்பவம், இதுக்கு முந்தின வருஷம் ஒரு பையனுக்கு இதே சமுதாயத்தை.
இதே மாதிரி இதுக்கு முன்னே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாலேயும் ஒரு பையனை ஜாதி ரீதியா திட்டி அவனையும் ஸ்கூல்ல விட்டு அனுப்பி விட்டாங்க. ஸோ அதே மாதிரி என் பையனுக்கு நடந்திருக்கு. இனி எந்த குழந்தைகளுக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மனு கொடுக்குற வந்திருக்கேன்.
யார்கிட்ட கொடுக்கணும்?
மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட கொடுக்க வந்திருக்கிறேன்.
உங்க பேர்?
என் பேர் தனேஷ்குமார்.